வணக்கம். மதுரை மாநாட்டில் விஜய் செய்த சம்பவம், விஜயை கதறவிடும் திருமாவளவன், அப்படி என்ன விஷயம் நடந்தது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெள்ள தெளிவாக பார்க்குறோம். மதுரையில் தாவேக்காவினுடைய இரண்டாவது மாநில மாநாடு நடந்து முடிந்துள்ளது. தமிழ்நாட்டிலிருந்து பல்வேறு மாவட்டங்களிலிருந்து சுமார் 3.5 லட்சத்திற்கும் அதிகமான பொதுமக்கள் பங்கேற்றிருக்கிறாங்க. வெயில் காரணமாக பொதுமக்கள் பலரும் மயக்கமடைய தொடங்கிய நிலையில தவெக மாநாடு சுமார் 2 மணி நேரத்துக்குள்ள நடத்தி முடிக்கப்பட்டிருக்கு. ஆனால் அரசியல் களத்தில் விஜயின் பேச்சு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியும் இருக்கு. அதிலும் 1967 மற்றும் 1977 ஆகிய ஆண்டுகளில் ஏற்பட்ட அரசியல் மாற்றத்தில் போல் 2026 ஆண்டிலும் நிகழ இருக்கிறது. நிச்சயம் தவெக ஆட்சி அமைக்கும் என்று விஜய் பேசியது விமர்சனங்களை பெற்று வருது. இந்த நிலையில தான் சென்னையில பத்திரிகையாளர்களை சந்தித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் பேசும்போது என்ன சொல்கிறார்னா, தாவேக்காவினுடைய இரண்டாவது மாநில மாநாடு வெற்று கூச்சல்களுக்கும் ஆரவாரங்களுக்கும் அடையாளமாக இருந்திருக்கிறது. உருப்படியான எந்த கொள்கை கோட்பாடும் முழக்கமும் இல்லை. அதிகாரப்பூர்வமான செயல் திட்டங்கள் அறிவிக்கப்படவில்லை. திமுக வெறுப்பு என்பதே அந்த மேடையின் அவர்கள் உமிழ்ந்த அரசியல். ஆட்சிக்கு வருவோம் ஆட்சிக்கு வருவோம் என்று ஆர்ப்பரித்த பகல் கனவை கூச்சலாக முழங்கிய முழக்கங்கள் தான் காணப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் கடுமையான அட்டாக்கை முன் வச்சிருக்கிறாரு. தவெக தொடங்கப்பட்டு 2 மாநாடுகள் நடத்தப்பட்ட நிலையில அவர்களுடைய கொள்கை கோட்பாடுகள் செயல் திட்டங்கள் என்னவென்று அவர்களுக்கே புரியவில்லை என்பதை மாநாட்டின் கூச்சலும் ஆரவாரங்களும் நமக்கு உறுதிப்படுத்தி இருக்கிறது. இத்தனை லட்சம் பேரை திரட்டி வெறும் சவால்களை மட்டுமே முன்வைத்திருக்கிறார். திமுக வெறுப்பை மட்டுமே உமிழ்ந்திருக்கிறார் நடிகர் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் அட்டாக் பண்ணியிருக்கிறார். அவரது பேச்சில ஆக்கப்பூர்வமாக எந்த கருத்தும் இல்லை, கருத்தியலும் இல்லை என்று தெரிவித்த திருமாவளவன் தொடர்ந்து அதிமுக பற்றி விஜயின் விமர்சனம் பற்றி கேள்விக்கும் அதற்கு அதிமுகவினர் தான் பதிலளிக்க வேண்டும். நான் எம்ஜிஆரை பற்றி பேசிய பொழுது ஆ ஊ என்று எகிரினார்களே, இப்போ வாழை மூடிக்கொண்டு இருக்கிறார்கள் என அதிமுகவையும் ஒரு போடு போட்டிருக்கிறாரு நம்ம சினிமா இவரு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்கள். எம்ஜிஆர், அண்ணா, பெரியாரை பற்றி மிகவும் கொச்சையாக பேசிய பாஜகவை பற்றி ஒரு வார்த்தை கூட கண்டிக்கவில்லை. எடப்பாடி பழனிசாமியை தற்குறி என்று அண்ணாமலை பேசினார். அப்பொழுதும் அதிமுகவினர் மௌனமாகத்தானே இருந்தார்கள். சமூகத்தில் இருந்த விமர்சனத்தை மேற்கோள் காட்டி பேசினேன், உடனடியாக பாய்ந்தனர். இப்பொழுது விஜய் சொன்னதற்கு அதிமுகவினர்கள் பதில் என்ன என்பதை கேளுங்கள் போய் என்று நம்முடைய திருமாவளவன் ஒரே டைம்ல 2 பேரை அட்டாக் பண்ணியிருக்கிறாரு. விரைவில் இதற்கு தவெக தரப்புல இருந்து எதனா வந்து ரீப்ளேஸ் கொடுக்குறாங்களா அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம். மேலும் இது போன்ற அரசியல் சம்பந்தமான நிகழ்வுகளுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.